உண்மையாக அவர் இல்லாமல் நம்ம ஒரு நிமிஷம், ஒரு வினாடி கூட அவர் இல்லாமல் வாழ முடியாது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இயேசு இல்லாமல் வாழ்வது என்பது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ஆண்டவர் யோனாவை எங்கே போக சொன்னார்? நினிவேக்கு போக சொன்னார். யோனா எங்கே போனான்? யோனான் தர்சீசுக்கு போனான். சரிங்களா? ஓனா தர்சீசுக்கு போனான். என்ன ஆச்சு? அங்கே இயேசு கூட இருந்தாரா? இல்லை. கடல் கொந்தளித்தது, காற்று வந்தது, படகு சேதமடையத்தக்கதான காரியங்கள் வந்தது. அந்த இடத்துல இருந்தவங்க சொன்னாங்க, உங்கள் சாமிக்கிட்ட வேண்டிக்க அப்படின்னு சொல்லி. சாமியின் பைபிளில் ரெண்டு இடத்துல தான் எழுதப்பட்டிருக்கிறது, யோனால ஒரு இடம். சரிங்களா? வேண்டிக்கன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இவன் வேண்டிக் கொண்டான். அவன் சொல்கிறான், சீட்டு போடுறாங்க, யார் நிமித்தம் இந்த கடல் கொந்தளிப்பு வந்ததுன்னு சொல்லி. அவங்க ரட்சிக்கப்படாதவங்க. பார்த்தா யோனா பேரில் சீட்டு விழுந்தது. அப்போ யோனா சொன்னான், என்னை தூக்கி போடுங்க, எல்லாம் சரியாயிரும். அல்லேலூயா. அங்கே தூக்கி போட்டாங்க. அங்கே கர்த்தர் ஒரு பெரிய மீனுக்கு யோனாவை கட்டளையிட்டார். அது விழுங்கிச்சு. மூன்று நாள் இரவும் பகலும் யோனா மீனின் வயிற்றில் இருந்தான். பாருங்க, மீனின் வயிற்றில் அவனை போட்டு பிரட்டி எடுத்து கஷ்டப்பட்ட உடனே அவன் இனி நினிவே அல்ல, நினிவேக்குள்ளே போய் சொல்ல சொன்னாலும் நான் ரெடியாக இருக்கிறேன்னு சொல்லி அவன் தன்னை ஒப்பு கொடுத்தான். அந்த மீன் யோனாவை கொண்டு போய் ஸ்தோத்திரம் நினிவேனுடைய கரையில் கக்கினது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பாருங்க, நம்ம ஆண்டவர் இல்லாமல் நம்ம ஒரு நிமிஷம் கூட என்ன செய்ய முடியாதுங்க, வாழ முடியாது. இயேசு இல்லாமல் வாழ்ந்துடலான்னு இன்றைக்கு நிறைய பேர் அவங்க நினச்சி ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. எத்தனை காலம் ஓடுவாங்கன்னு தெரில. ஸ்தோத்திரம். ஆனாலும் இயேசு நம்ம கூட இருந்தால் நமக்கு எல்லாமே நம்மை தேடி வரும். அல்லேலூயா.